நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கான பரிசீலனை இன்னைக்கு நடைபெற்றிருக்கிறது. அதுல அதிமுக, பாமக, நாம் தமிழர் இவங்களுக்கான வேட்புமனு பரிசீலனை முடிஞ்சு காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய மரியாதைக்குரிய சுதா அவர்களுடைய வேட்புமனு பரிசீலனையின் போது அவங்க கொடுத்திருக்க அந்த உறுதிமொழி பிரமாண பத்திரம், இந்த பிரமாண பத்திரம் பேரே வந்து உறுதிமொழி பிரமாண பத்திரம். இந்த கீழே வெரிஃபிகேஷன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, த கண்டஸ்டன்ட் வந்து of this affidavit are true and correct the to the best of the நாலேஜ்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அறிவிற்கு எட்டிய உண்மை வாய்ந்த தகவல்களை மட்டும் நான் சொல்றேன் அப்படின்னு இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க இந்த அஃபிடவிட்ல. இதுல அவங்க என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டு மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் வரி கண வருமான வரி கணக்கு காட்டியிருக்காங்க. அந்த நாள்ல இருந்து இந்த வருஷம் வரைக்குமான வருமான வரி அவங்க செலுத்தப்படவே இல்லை. அப்ப நாங்க எந்திரிச்சு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறோம். என்னன்னா அவங்க ஏழாண்டு காலம் வருமான வரி கட்டாம நாட் அப்ளிகபிள்னு காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு. அப்ப அவங்க ஆர்ஓ என்ன சொல்றாங்க, தேர்தல் ஆணையர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க அவங்க கணக்கு காட்டியிருக்கிறோம் இல்ல காட்டாம இருக்கிறோம்னு தெரிவிச்சா பரவாயில்ல, நாங்க எப்படி அதை கண்டுபிடிக்கிறதுன்றாங்க. அவங்க அப்பட்டமாவே அவங்களுடைய வங்கி இருப்பு எவ்வளவு, கையிருப்பு நாற்பத்தி ஒன்பதாயிரம் காட்டியிருக்காங்க. வங்கி இருப்பு எவ்வளவுல ஒரு வங்கி கணக்குல மட்டும் பத்து லட்சத்தி பதிமூவாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய் காட்டியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய், அதாவது அதிகபட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தாலே வருமான வரி கணக்கு கண்டிப்பா செலுத்தி இருக்கணும் அப்படின்றது விதி இருக்கும் பட்சத்துல ஒரு வங்கி கணக்குல மட்டுமே பத்து லட்சத்தி சொச்ச ரூபாய் காமிச்சிருக்காங்க. இன்னொரு வங்கியில ஐம்பதாயிரம் காட்டியிருக்காங்க, இன்னொரு வங்கியில ஐம்பதாயிரம் காட்டியிருக்காங்க. ஸோ பதினோரு லட்சத்துக்கு மேல அவங்களுடைய கையிருப்பு, பன்னெண்டு லட்சத்துக்கு மேல கையிருப்பும் வங்கி இருப்பும் காட்டியிருக்கும் பொழுது இவங்க இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் நிலுவை தான் நாங்க சொல்றோம். இந்த வருஷத்துக்காவது அவங்க குறைஞ்சபட்ச வருமான வரி தாக்கல் பண்ணிருக்கணும். ஏன்னா மார்ச் இது இல்லைங்களா, மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அதுக்கான தேதி கால அவகாசம் இன்னும் நாலு நாள் தான் இருக்கும் பட்சத்துல ஏற்கனவே வேட்பாளராக போட்டியிடக்கூடியவங்க இதை முன்னாடி வருமான வரி கணக்கு காட்டியிருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் வருமான வரி கணக்கு காட்டியிருக்கிறவங்க ஒரு வழக்கறிஞர்னு தன்னுடைய தொழிலையும் இதுல காட்டியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் பட்சத்துல இவங்க இந்த மாதிரி ஏழு ஆண்டு காலமாக வருமான வரி செலுத்தலைன்னு ஊடகத்திலையும் செய்தி வந்திருக்கு. அந்த ஊடக செய்தியும் நான் காண்பிக்கிறேன். அந்த ஊடக செய்தியை மையமா வச்சுதான் நான் அவங்களோட அஃபிடவிட்டை எடுத்து வெரிஃபை பண்ணி பார்த்தோம். அதுல இப்படி ஒரு சிக்கல் இருக்கு. அதை கேட்டு நாங்க அவங்களுக்கான அப்ஜெக்ஷன் தெரிவிச்சோம், ஆட்சேபனை தெரிவிச்சோம். ஆட்சேபனை தெரிவிச்ச பிறகும் கூட அவங்க மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு நாங்க ஒரு நாங்க விளக்கம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
கொடுத்துட்டு இருக்கப்பே
கொடுத்துட்டு இருக்கப்ப அடுத்து நாங்க மாற்று அவங்க சொன்ன பதிலுக்கு நாங்க இன்னொரு பதில் சொல்றதுக்குள்ளே மனு எல்லாம் ஏற்றுக்கொண்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க.
ஆட்சேபனை செய்துட்டு இருக்கு.
இது என்ன மாதிரியான போக்கு அப்படின்றது தெரியல. இல்ல ஆளுங்கட்சி மட்டும் தான் தேர்தலில் பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க அப்படின்னா மத்த யாரும் பங்கேற்க மாட்டாங்க இல்லையா? இங்க யாராவது வருவதா இருந்தா கூட, ஒரு வேட்பாளர் கூட வேட்புமனு தாக்கலுக்கு வர்றதா இருந்தா கூட எங்கள்கிட்ட மட்டும் வந்து சட்டங்கள் பேசுறாங்க, வேட்பாளர் வாங்க, வேட்பாளரோடு நாலு பேர் வாங்க, பெத்த தாய் தகப்பன் உள்ள வரத்துக்கு கூட இங்க அனுமதிக்கல. ஆனா இதே ஆளுங்கட்சி மரியாதைக்குரிய சுதா அவர்கள் வேட்புமனு போது ஐம்பத்தி ஒரு பேர் உள்ள இருந்தாங்க. நீங்க இங்க இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து கூட பாருங்க. இங்க பாருங்க, இப்படி ஒரு
போலீஸ் தடுத்து கூட அவங்க யாரும் நிக்கல.
அவங்க யாரும் நிக்கல. அப்ப சட்டத்தை இயற்றுபவர்கள் இங்க சட்டத்தை மீறலாமா? இங்க வலியோர்களுக்கு ஒரு சட்டம், எளிய மக்களுக்கு ஒரு சட்டமா இங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஊடகத்துல ஒரு செய்தி வந்ததன் அடிப்படையில் தான் நம்ம முகாந்திரம் இல்லாமலே வைக்க முடியாது இல்லையா? முகாந்திரத்தோட தான் அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம அந்த ஆட்சேபனை தெரிவிச்சோம். அந்த ஆட்சேபனையை எடுத்துக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா இது வந்து முற்று முழுவதுமாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக நடக்கக்கூடிய ஒரு தேர்தல் முறையா தான் இதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா சாதாரணமா வரக்கூடிய கட்சியாளர்களை ஒரு மாதிரி நடத்துறதும், ஆளுங்கட்சி ஒரு மாதிரி நடத்துறதும், சட்டமன்ற உறுப்பினரே சட்டமன்ற உறுப்பினர் வந்து மக்கள் பிரதிநிதி. நாங்க என்ன சொல்றோம், சட்டமன்ற உறுப்பினர் அரசாங்க கார்ல கூட தேர்தல் வேலை பார்க்க வரக்கூடாது. ஏன்னா என்னோட வரி பணத்தை நீங்க எப்படி உங்க கட்சியை வளர்ப்பீங்க? ஆனா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அங்க வந்து உள்ள உட்கார்ந்துருக்காங்க, வேட்பாளருக்கு ஆதரவாக வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்ப என்னோட பிரதிநிதி எல்லா மக்களுக்குமான பிரதிநிதி, எல்லாருக்குமா தானே வந்து உட்காரணும். அவங்க இருக்கக்கூடிய சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்காக வந்து உட்கார்றாங்க அப்படின்னா இது வந்து ஜனநாயகமே கிடையாது. இது அதிகாரம் மிக்கவர்களுக்கான ஒரு ஒரு வாய்ப்பா தான் இந்த தேர்தல் நடக்குது. ஒன்னும் பணம் படைச்சவங்க இதுல போட்டியிடுறாங்க, இல்ல ஆளுங்க வர்க்கத்தினர் போட்டியிடுறாங்க. அவங்க தான் இந்த இடத்துல களத்துல நிக்க முடியும். சாதாரண மக்கள் எப்படிங்க ஜனநாயகத்தை வெல்ல முடியும்? சாதாரண மக்கள் எப்படி வந்து சட்டத்திட்டங்களை வகுக்க முடியும்? இந்த நிலைமை மாறணும். இது மிகப்பெரிய ஒரு அராஜகம், கொடூர போக்கு. இது ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கிறோம், ஏதாவது முகாந்திரம் இல்லாம தெரிவிக்கிறோம் அப்படின்னா நீங்க மறுக்கிறதுல ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஒரு ஒரு பாமக வேட்பாளருக்கு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க, அவர் உள்ளாட்சித்துறையில பொறுப்புல இருக்கிறாருன்னு. அதை வாங்கி பார்த்துட்டு உடனே லா எடுத்துட்டு வந்து படிக்கிறீங்க. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருக்கு, அதனால இது பெரிய விஷயமா கருத முடியாது, அதனால மனு ஏற்றுக்கொள்ளப்படுறான்னு மீண்டும் அதுக்கு கால் மணி நேரம் நேரம் கொடுக்குறீங்க.
அதுக்கு கால் மணி நேரம்
மீண்டும் என்ன சொல்றாங்க, அந்த காமன் நேரத்துல வேற ஏதாவது மீண்டும் வேற ஏதாவது ஆட்சேபனை இருக்கான்னு அடுத்த கேள்வி கேட்கிறாங்க. ஆனா நாங்க ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கிறோம், அதற்கான காரணகர்த்தாவையும் காமிக்கிறோம், ஆதாரத்தோட காமிக்கிறோம். அப்படி இருந்தும் நாங்க பேசிக்கொண்டே இருக்கும்போது மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. இது என்ன மாதிரியான போக்குன்னு மக்கள் தான் முடிவெடுக்கணும். ஏன்னா நீங்க ஒவ்வொரு முறையும் நம்ம இந்த மாதிரி அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்காம கடந்து போக போக இதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நீ இனிமே இனிமேலும் பாருங்களேன், இந்த வேட்பு வாக்கு கேட்கறதுக்கு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் எங்களோட வரி பணத்துல உள்ள கார்ல, எங்களோட செலவுல, எங்களோட சாப்பாட்டுல வந்து திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஓட்டு கேட்பாங்க. இது என்ன மாதிரியான போக்கு அப்படின்றத மக்கள் தான் முடிவெடுக்கணும். இது வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய உயர் அதிகாரிகளுக்குமே நான் சொல்றேன், இந்த மாதிரி எங்களை சின்னம் கொடுக்கறதுல இருந்தே நீங்க என்ன பாடுபடுத்துறீங்க நாங்க பார்த்து கொண்டிருக்கோம், மக்களும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம், நீங்க தனித்த ஆணையம், நீங்க சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஆணையம்லாம் இனிமே சொல்லாதீங்க. யாரு ஆளுங்கட்சி இருக்கிறாங்களோ அவங்களுக்கான ஆணையம்னு மாத்தி வச்சுக்கிறது தான் நல்லது.
சரி, இது குறித்து அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க? புகார் அளிக்க போறீங்களா என்ன?
நீதிமன்றம்.
இல்ல நீதிமன்றத்தை அணுகலான்னு இருக்கும், நீதிமன்றத்துக்கு நிச்சயமா அணுகுவோம். ஏன் அப்படின்னா இதே நாங்க பண்ணியிருக்கிறோம்னு வச்சுக்கோங்க, நான் இவ்வளவு வருமானம் காட்டி, நான் ஒண்ணுமே இல்லாத ஆளுங்க, ஒரு மாசத்துக்கு இருபதனாயிரம் ரூபா முப்பதனாயிரம் ரூபா வீட்டுல இருந்து வருமானம் வரக்கூடிய ஆள். நான் வருமான வரி கணக்கு காட்டுறேன், என்ன என் மூலமா வருஷத்துக்கு எனக்கு நாலு லட்ச ரூபா வருமான வரி கட்டியிருக்கேன் அப்படின்னு நான் வருமான வரி காட்டுறேன். இவ்வளவு சொத்து வச்சிருக்கிறவங்க, அசையும் சொத்து அசையா சொத்து நானூத்தி எண்பது கிராம் தங்கம் வச்சிருக்கிறவங்க எப்படிங்க வருமான வரி காட்டாம இருக்கிறாங்க?
இந்த கேள்வியெல்லாம் ஏன் மக்கள் வைக்க மாட்டாங்க? ஏன் அரசாங்க அதிகாரி அஃபிடவிட்ல இருக்கிறது தவறு அப்படின்னா அந்த அஃபிடவிட் நிராகரிக்கப்படணும் தானே? அப்புறம் எதுக்கு அஃபிடவிட், எதுக்கு உறுதிமொழி பத்திரம்? நானும் சொல்லலாமே, எனக்கு இவ்வளவு சொத்து இருக்கு, இவ்வளவு சொத்து இருக்குன்னு யார் வேணா எதை வேணாலும் சொல்லலாம். யார் வேணா எதை வேணா சொல்லிட்டு போகலாம். அப்ப பல கோடி சொத்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், வெறும் மூணு கோடி கணக்காட்டி இருக்கிறாரு அண்ணன் பாபு அவர்கள், அவங்களோட சொத்து மதிப்பு. ஆனா வண்டி அவங்களுடைய வாகனங்கள் இருக்கிறது பதினஞ்சு வண்டி பதினாறு வண்டி இருக்கும். ஒரு ஒரு வண்டியோட ஒரு அளவீடே பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் வருது. அவர் பேர்ல குறைவா இருக்கு, அவங்க மனைவியினுடைய வருமானம் அதிகமா இருக்கு. அப்ப இந்த மாதிரி தொடர்ந்து நூறு கோடி சொத்து உள்ளவங்களா அஞ்சு கோடி சொத்து வச்சிருக்கான்னு கணக்கு காட்டி தேர்தலில் நிக்கலாம்னா எதுக்கு அஃபிடவிட்டு, எதுக்கு பிரமாண பத்திரம், எதுக்கு அப்புறம் இதை ஒரு நோட்டரி பப்ளிக் வந்து அரசு வழக்கறிஞர் வந்து ஒரு சைன் பண்ணி கொடுத்து இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் தேவையில்லை. இது பேப்பர் காகிதங்கள் வேஸ்ட் ஆகுதா இல்லையா? இது குப்பை கிடங்கு மாதிரி தூக்கி ஒரு ஓரமா போட போறீங்க. இதுக்காக எத்தனை மரங்களை நீங்க வெட்ட போறீங்க? இதுக்கும் சேர்த்து நாங்க தான் பேச வேண்டியது. அதனால வேண்டாம். இது உண்மையா சொல்றேங்க, ஒரு வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் நீங்க செலவிடுகின்ற பேப்பர் தொகையை சைனால குடியுரிமை வாங்கிடலாம். அவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ் வச்சிருக்கீங்க. வச்சிருந்து என்ன பண்ண? இந்த சட்டத்துல இத்தா தண்டி ஓட்ட, அதுக்கு எதுக்கு இவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ்? தயவு செஞ்சு இதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா போடுங்க. இதுதான் நாங்க சொல்றோம், அடிப்படை மாற்றம் அரசியல் மாற்றம்னு எங்க அண்ணன் சொல்றது இதெல்லாம் தான். இந்த மாதிரி சந்து பொந்து இந்து இடைவெளியே இல்லாத அளவிற்கு ஒரு நேர்மையான ஒரு மனிதன் வந்து நிக்கணும் அப்படின்றதுக்கான இதுதான். நிறைய வழக்குகள் எழுதியிருக்காங்க. இந்த வழக்குகள் குறித்த ஒரு ஆய்வு நடவடிக்கை, ஒரு பேன் கார்டு கொடுக்குறாங்க. அந்த பேன் கார்டில் போட்டீங்கன்னா எந்தெந்த வங்கி கணக்குல காசு இருக்கு, எவ்வளவு இருக்கு, எதுக்கு வரி நிலுவை செலுத்தலன்னு வந்துருமா இல்லையா? இதெல்லாம் நீங்க ஆய்வு பண்ண அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பாக்குறது எதுக்குங்க தேர்தல் ஆணையம்? எதுக்கு தேர்தல் ஆணையம்? ஒரு தமிழ் அறிஞர்கிட்ட கொடுத்தா இல்ல ஒரு ஆங்கில அறிஞர்கிட்ட கொடுத்தா அவர் பார்த்து கொடுத்துருவார்ல. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பாக்குறதுக்கு, புள்ளி கமா பாக்குறதுக்கு தேர்தல் ஆணையமா? உள்ள இருக்கிற செய்தி உண்மையான்னு பாக்குறதுக்கு தானே தேர்தல் ஆணையம்.
அதுலயும் அதுலயும் முத பக்கம் வந்து இ- இந்தியில தெரிவிச்சிருக்கிறாங்க. முத பக்கம் ஹிந்தி, அதுக்கப்புறம் இங்கிலீஷ்.
அவங்களோட அபிடவிட்டை பார்த்தா அப்புறம் முத பக்கம் ஹிந்தி, அப்புறம் இங்கிலீஷு. இந்த இந்த மாதிரியான போக்குக்கான பதில் வரக்கூடிய தேர்தலில் மக்கள் சொல்லணும்.
Five eight clearly states that candidate, sir, I read out your handbook, sir.
Sir, if you,
இல்ல, ஒரு நிமிஷம்.
Sir, if the candidate handbook இருக்கு, if the candidate nomination paper not substantially in the prescribed form, handbook இருக்கு sir,
ஹேண்ட்புக்ல இருக்கு, ஹேண்ட்புக்ல இருக்கு. இல்லாத நீங்க எப்படி பண்ண முடியும்னு ஹேண்ட்புக்ல இருக்குல்ல, எலெக்ஷன் கமிஷன் ஹேண்ட்புக்ல இருக்குல்ல.
sir, we have gone through and we have decided it is not a
handbook இருக்கு.
இல்ல, கிரவுண்ட் ஃபார் ரிஜெக்ஷன் எதுக்கு கொடுக்குறீங்க?
substantial matter.
இல்ல, ground for rejection எதுக்கு கொடுக்குறீங்க சொல்லுங்க sir.
Four point five eight, sir, four point five eight, sir, ground for rejection four point five eight,
இல்ல, கிரவுண்ட் ஃபார் ரிஜெக்ஷன் எதுக்கு கொடுத்துருக்கீங்க? Affidavit not in the prescribed format, it is a ground for rejection.
four point five eight, five point eight, four point five point eight, four point
இருக்குல்ல ஹேண்ட்புக்ல, நீங்க ஏன் அப்புறம் வந்து அது ஏன் கொடுக்குறீங்க அப்ப?
Sir, sir, no, sir, you, now we have considered, we have already considered the point you raised and decided.
five point eight, sir, four point five point eight, says
We have already considered the point you raised and decided. There is no argument that can happen here.
Why are you given the point? Sir, we are asking that why are you given the points like that?
four point five point eight, four point five point eight is uh, purely violated, sir.
Number nineteen, number nineteen.
Sir, four point five point.